ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இல்லை, போராட்டம் சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாம் போராட்டம் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம் எனக்குன்னா ஒரு யோசனை, அது நீங்கள் கருத்து கூட சொல்லுங்கள், பேசுகிறப்போ சொல்லுங்கள். நான் இறுதியாக மறுபடியும் நான் சொல்கிறேன், 234 தொகுதியிலையும் இந்த போராட்டம் நடக்கணும். ஒரு தொகுதிக்கு ஒரு இடத்துல, ஒரு மாவட்ட லெவலில் இல்லாமல், ஒரு மாவட்ட செயலாளர் லெவலில் இல்லாமல், ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலையும் அங்கே ஒரு அங்கே ஆனால் பொறுப்பு, அங்கே யாராவது பொறுப்பு தலைமையில் அங்கே சிறைக்கு செல்கின்ற அந்த போராட்டம். ஏன்னா இது மிக மிக முக்கியமான ஒரு போராட்டம். அமைதியாக ஒரு சின்ன கல்லு கூட, ஒரு சின்ன பிரச்சனை எங்கேயுமே இருக்கக்கூடாது, சின்ன பிரச்சனை இருக்கக்கூடாது. அந்த மாநாடு எப்படி நடந்ததோ அதே மாதிரி இருக்கணும், அமைதியான முறை. ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு செல்லணும். எங்க திருநெல்வேலியில், தூத்துக்குடியில், நம்ம போயிட்டு எங்க ராமநாதபுரத்தில், எல்லா இடத்துலையும் அங்கங்கே அங்கங்கே போய் மக்கள் எல்லாரும் வடபகுதியில், மேற்கு பகுதியில் எல்லாமே போகணும், திட்டமிட்டு பண்ணணும். இது வந்து மிக மிக முக்கியமானது. இந்த திமுகவை இந்த தேர்தலில் தோல்வி அடைய வைப்பது இந்த மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினால் மிகப்பெரிய தோல்வி வரும். அது பார்க்க முக்கியம். மறுபடியும் நான் அதெல்லாம் நான் மறுபடியும் பேசுவேன். நான் இங்கே மேடையில் இருக்கேன்னா சுருக்கமாக சொல்லுங்கள், நீங்கள் அப்படின்னு உங்கள் கருத்தெல்லாம் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருக்குது, அங்கே களத்தில் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, அங்கே பிரச்சனை இருக்குது, இப்படி பண்ணுறாங்கன்னா உங்கள் கருத்துன்னு சொன்னாலும் எங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் களத்தில் இருக்கிறீங்க.